ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
மாப்பிள்ள.
என்னது, நான் உங்களுக்கு மாப்பிள்ளையா?
டேய் கூறுகட்டவனே, நீ தான்டா மாப்பிள்ள. அவ பொண்ணை நீ தானே கட்டியிருக்க, அப்போ நீ தான் மாப்பிள்ள. பெரியம்மா, மாப்பிள்ளை என்ன இப்படி பேசிட்டு, நீ சும்மா இரு. மாப்பிள்ளை, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன?
அது ஒன்றும் இல்லை, வர 5ஆம் தேதி நம்ம கிருத்திகாவோட பிறந்த நாள் மாப்பிள்ளை.
அதையும் என்கிட்ட சொல்றீங்க?
டே முட்டாளே, மறுபடியும் மறுபடியும் முட்டாளுன்னு நிரூபிக்காதடா. உன் பொண்டாட்டி பிறந்த நாள் உன்கிட்ட சொல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டயா போய் சொல்ல முடியும்? இல்லை மாப்பிள்ளை, 2-3 வருஷமாக அவளுக்கு சரியாகவே பிறந்த நாள் கொண்டாடல. இந்த வருஷமாச்சும் நீங்கள் அவளுக்கு கிஃப்டோ துணிமணி ஏதாவது எடுத்து கொடுத்து அவள் பிறந்த நாளை கொஞ்சம் நல்லா கொண்டாடுங்க மாப்பிள்ளை.
உங்க பொண்ணோட பிறந்த நாளுன்னா அதை நீங்க கொண்டாட வேண்டியது தானே, என்கிட்ட எதுக்கு சொல்றீங்க இத்த எல்லாத்தையும்?
மாப்பிள்ளை, அவள் என்கிட்ட பேசுகிறதா இருந்தா இதெல்லாம் நானே பண்ணியிருப்பனே. உங்களுக்கு என்ன பிடிக்காதுன்ற ஒரே காரணத்துக்காக என்கிட்ட பேசுகிறதே நிறுத்திட்டா மாப்பிள்ளை. இப்போ அவளுக்குன்னு இருக்கிறது நீங்கள் மட்டும்தானே, அதான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. அம்மாவும் பொண்ணும் நல்லா தான் நாடகம் ஆடுறீங்க. இந்த நாடகத்துக்கெல்லாம் மசிற ஆளு நான் கிடையாது.
டேய் ராக்கி, போதண்டா, ரொம்ப ஓவரா பண்ணாத. ஒழுங்கு மரியாதையா அவளுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடு, வெளியே எங்கேயாச்சும் கூப்பிட்டுன்னு போ.
அதெல்லாம் முடியாது. அப்படியே ஏதாச்சும் பண்ணணும்னு நினைச்சா நீங்களே பண்ணிக்கங்க. வந்துட்டாங்க பிறந்த நாளை கொண்டாடு, கல்யாண நாளை கொண்டாடுன்னு. நான் என்னவோ இவ்வளவு ரொம்ப ஆசைப்பட்டு கட்டிக்கிட்ட மாதிரி.
என்ன பெரியம்மா இவன் இப்படி பேசிட்டு போகிறான்? அதெல்லாம் பண்ணுவான் விடு, நீ கவலைப்படாத. என்ன இவ புடவைய மாத்திட்டா? கிருத்தி, ஏமா அந்த புடவையிலேயே போகிறது தானே, ஏன் துணியை மாத்திட்ட? இல்லை, எனக்கு அது அவ்வளோ பிடிக்கல, அதான். ரொம்ப அழகாக இருந்தடி இன்னைக்கு. ஊர் கண்ணே ஊ மேலே தான். இங்கே இருந்தியனா நான் திஷ்டி சுற்றி போடுவேன், நீ தான் இருக்க மாட்டேன்றியே. அந்த மாதிரி ஒன்றும் பேரழகியெல்லாம் இல்லை, ஊர் கண்ணே என் மேலே படுறதுக்கு இடம் விடுங்க. ஏண்டி இந்த பாட்டி இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுகிற? உங்கள் யார் முகத்துலையுமே நான் முழிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் எனக்கு கோவம் வர வைக்காதீங்க. கிருத்திகா, இங்கே பாருங்க, யாரும் என்கிட்ட பேச வேண்டாம்னு சொல்லியாச்சு. ரொம்ப தாண்டி உனக்கும் உன் புருஷனுக்கும். அவனும் இப்படி தான் மதிக்காம போகிறான், நீயும் இப்படி தான் மதிக்காம போற. ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு செய்கிறீங்களா? ஆமாம், எனக்கு வேற வேலை இல்லை, உங்களை மதிக்கிறேன் மதிக்காம போகிறதுக்கு. கிருத்திகா, உன் பிறந்த நாளைக்கு எதனா வேணும்னா கேளுடி, நான் வாங்கி தரேன். நான் பிறந்தே இருந்திருக்கக்கூடாது, இதில் பிறந்த நாள் வேற. சும்மா இருந்துருங்க. ஏன் கிருத்திகா இப்படியெல்லாம் பேசுகிற? உங்களுக்கு ஒரு முறை சொன்னால் புரியாதா? மறுபடியும் மறுபடியும் எதுக்கு என்கிட்ட இப்படி பேசி அவமானப்படுறீங்க? இப்பயாச்சும் நான் மரியாதை கொடுத்து பேசின்னு இருக்கிறேன். அடுத்து நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. வந்துட்டாங்க பிறந்த நாளாம் பிறந்த நாள். நான் ஏன் தான் பிறந்தேன்னே எனக்கே தெரியல. இதில் இந்த பிறந்த நாள் ஒன்று தான் பெருசா.
அட என்ன அதிசயம், எப்பவுமே நான் தான் உங்களை வர சொல்லுவேன், இன்னைக்கு என்ன நீங்களே வந்துட்டு இருக்கீங்க? Very good morning.
உங்கள் குட் மார்னிங் யாருக்கு தேவை? உங்களை பற்றி நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
நான் என்ன நினைக்கிறேன்னு உங்களுக்கு தெரியாதா? சாக்ஷாத் உங்களை மட்டும்தான், சாக்ஷாத் உங்களை தான், உங்களை மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
Just shut up. அனாவசியமாக உங்கள் கூட பேசக்கூடாதுன்னு நான் அமைதியாக போகிறேன். என்ன நான் அமைதியாக போகிறத பார்த்து ரொம்ப ஓவராக தான் போகிறீங்க.
கோவப்பட்டாலும் அழகாக தான் இருக்கீங்க.
நீங்களாம் மனுஷன் தானா? உங்களை யார் என் வீட்டுக்கு வர சொன்னது? நான் தான் என்னோட முடிவை அப்போவே சொல்லிட்டேன் தானே. எனக்கு உங்களை பிடிக்கல. என் வீட்டில் முதலே பிரச்சனை. என்னை பற்றி எங்கள் அண்ணி ரொம்ப நல்ல அபிப்பிராயம் வச்சுருக்காங்க. நீங்கள் என்னடான்னா ஏன் இப்படி பண்ணீங்க? என் வீட்டில் என் அண்ணன் என் அப்பா எல்லாரும் என்னை எவ்வளோ மோசமாக பேசுகிறாங்க தெரியுமா? இப்போ என்கிட்ட பேசுறது கூட கிடையாது. நான் உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னேனா? என்னைக்காவது வந்து சொல்லியிருக்கிறானா?
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, போதும் போதும். நீங்க கோவப்படுவீங்கன்னு தெரியும், பட் இவ்வளவு கோவப்படுவீங்கன்னு தெரியாது. இப்போ எதுக்கு என்கிட்ட கோவப்படுறீங்க? என்கிட்ட உரிமை இருக்கிறதுனால தானே?
டேய், உனக்கு என்ன பைத்தியமாடா? நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதா இல்லையா?
என்னது டேயா? இதெல்லாம் கொஞ்சம் டூ மச் தான்.
இப்போ எதுக்கு பக்கத்தில் வரீங்க?
அடச்சா, இன்னைக்கு நான் ஒன்றும் அந்த மூட்ல இல்லை. இங்க பார் வந்தனா, எனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. இந்த ஜென்மத்துல நான் கல்யாணம் பண்ணிக்க போற ஒரே பொண்ணு நீ மட்டும்தான். ஏன் எதுக்கு அதெல்லாம் எனக்கு தெரியல. நான் உன்னை பார்த்தேன், பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருச்சு. நீ எப்படி வேணா இருந்துக்கோ, உன்னோட பாஸ்ட் எப்படி வேணா இருக்கட்டும், பட் உன்னோட ஃபியூச்சர் ஏன் கூட தான்.
ப்ளீஸ் என்னை விட்டுருங்க, இதுக்கு நான் ஆள் இல்லை.
ஏன் நான் வீட்டில் வந்து பேசுனதுக்கு உன்னை எல்லாம் திட்டினாங்களா? யார் திட்டுந்து? உங்க அண்ணனா?
யார் திட்டினா என்ன? எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்கல.
அப்போ உனக்கு பிடிச்சிருக்கு அப்படிதானே? உண்மையை ஒத்துக்கோ, உன் மனசுல நான் இருக்கேன் தானே?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
பொய் சொல்லாத, நீ ஒரு கோழை. உண்மையை ஒத்துக்க முடியாத, ஒத்துக்க தெரியாத ஒரு கோழை.
நான் ஒன்றும் கோழை இல்லை.
கோழை இல்லைன்னா அப்போ உண்மையை ஒத்துக்கோ.
இது என்ன வம்பா போச்சு? எனக்கு உங்களை பிடிக்கல. எங்கள் வீட்டில் வேற மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. நான் அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
இப்படியெல்லாம் சொன்னா நான் சோகமா உன்னை விட்டுட்டு போயிடுவேன்னு நினைச்சியா? அந்த கல்யாணத்தை நிறுத்தியனா நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன். என்ன ஓகேவா?
உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? உங்களோட ஸ்டேட்டஸ்க்கும் உங்களோட லெவலுக்கும் நீங்கள் கையை காட்டினா 1000 பொண்ணு வரும் போகும். என்ன ஏன் டார்ச்சர் பண்ணுறீங்க?
எனக்கு அந்த 1000 பொண்ணுல ஒரு பொண்ணு கூட பிடிக்கலையே. என் எதிர்க்க நிக்கிற எந்த பொண்ணை தானே பிடிச்சிருக்கு.
இப்படி டயலாக் அடிச்சா நான் ஓகே சொல்லிடுவேனா?
சரி சொல்லு, அப்போ எப்படி டயலாக் அடிக்கட்டும்? யார் மாதிரி? விஜய் மாதிரியா, அஜித் மாதிரியா, இல்ல சூர்யா மாதிரியா?
யார் மாதிரியும் வேண்டாம், ஆளை விடுங்க. இனி என்ன ஃபாலோ பண்ணாதீங்க. என்னோட சம்மதத்துக்கு என் பின்னாடி தெரியாதீங்க. நான் உங்ககிட்ட தெளிவாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். எனக்கு வீட்டில் பார்க்குற பையனை தான் கட்டிக்கணும்னு ஆசை. நான் அவங்கள தான் கட்டிக்கலான்னு இருக்கேன்.
இப்படியெல்லாம் சீரியஸா முகத்தை வச்சுட்டு கோவமா சொன்னாக்கா நான் நம்பிடுவேனா? உன் மனசுல நான் தான் இருக்கேன், அது எனக்கு நல்லாவே தெரியும்.
இல்லை.
அதெல்லாம் எனக்கு தெரியும். இங்க பார் வந்தனா, நீ யாருக்காக பயப்படுற? சொசைட்டிக்காகவா இல்ல உன் அன்னிக்காகவா?
ஏன் அண்ணி? ஏன் அண்ணிக்காக நான் ஏன் பயப்படணும்?
உன்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன் என்னன்னு எனக்கு தெரியும் வந்தனா. உன் அண்ணி பார்த்த இடம், அவங்க அவமானப்பட்டு போகக்கூடாது. பையன் ஆல்ரெடி கல்யாணமானவங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு.
அப்பனா எல்லாத்தையும் நோட்டம் விட்டுன்னு இருக்கீங்களா? என்னை செக் பண்ணின்னு இருக்கீங்களா?
தப்பில்லை வந்தனா, நான் Love பண்ற பொண்ணு, நீ என்ன பண்ற ஏது பண்றன்னு பாக்குறதுல எந்த தப்பும் இல்லையே.
என்னோட பெர்மிஷன் இல்லாமல் பண்ணுறது தப்பு தான்.
சரி, பெர்மிஷன் தான் கூட.
இப்படியெல்லாம் பேசினா நான் மயங்கிடுவேன்னு நினச்சிங்களா?
என்ன மயங்கலையா? ஏய், ஏன் உன்னையே நீ ஏமாத்திக்கிற? நீ எப்பயோ என்கிட்ட மயங்கி விழுந்தாச்சு. சும்மா இல்லை இல்லைன்னு உன்னையே நீ ஏமாத்திக்காத. போ போ, போய் வேலையை பாரு, டென்ஷன் பண்ணிக்காத ராஜாத்தி. நம்ம கல்யாணம் எவ்வளவு சீக்கிரம் நடக்கணும்னு நான் பிளான் பண்ணின்னு இருக்கேன். காலையிலேயே வந்து என் மூட் அவுட் பண்றியே. போ போ.
நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா?
நீ தான் புரிஞ்சுக்க வேண்டிய ஆளு, நீ சீக்கிரமா புரிஞ்சுக்குவ. நடு. என்ன இங்கே நிக்கிற? ஏதாச்சும் வேணுமா?
அடச்சா.
வந்தனா இந்த கல்யாணத்தை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. அதுவும் அண்ணியா இருந்தாலும் சரி.
என்ன ஸ்வேதா, யாரையும் காணோம்? எங்க உங்க அப்பாவும் அம்மாவும் எங்க போயிட்டாங்க? தெரியலையே அத்தை. நான் உங்க வீட்டுக்கு வரப்போ ரெண்டு பேரும் வீட்டில் தான் இருந்தாங்க. எங்க போயிருப்பாங்க? ஒருவேளை உன்னை தேடின்னு நம்ம வீட்டுக்கு வந்திருப்பாங்களோ?
தங்கச்சி எப்பமா வந்த?
நான் வர்றது இருக்கட்டும், நீ எங்க போனே? அண்ணி எங்க காணோம்?
ஒன்றும் இல்லம்மா, ஒரு சின்ன செயின் இருந்துச்சுல்ல, அதான் அடுக்கு கடையில வைக்கலான்னு போனேன்.
உனக்கு என்ன பைத்தியமான? இப்ப தங்க விற்கிற விலைக்கு நம்மளால மறுபடியும் நகை வாங்க முடியுமா? எதுக்கு அதெல்லாம் விற்க போற?
என்னம்மா செய்ய, வீட்டு கஷ்டம்.
ஏன் நான் என்ன செத்தா போயிட்டேன்? என்ன ஒரு வார்த்தை கேட்கணும்னு உனக்கு தோணலைல்ல?
எப்பவுமே உன்கிட்டயே உதவி கேட்டுன்னு இருந்தா நல்லாவா இருக்கு? எந்த உரிமையிலமா கேட்க சொல்ற? என் பொண்ணு உன் வீட்டு மருமகளா இருந்தா தைரியமா கேக்குவேன். இப்ப எந்த உரிமையில கேட்க சொல்ற?
ஏன் அவ என் வீட்டு மருமகளை இந்த மட்டும்தான் உனக்கு உதவி செய்வானா? அவளுக்கு முன்னாடி நீ என்னோட அண்ணன், அது மறந்து போச்சா உனக்கு?
இல்லம்மா, அதெல்லாம் மறக்கல. பரவாயில்ல விடு, நான் பாத்துக்கறேன்.
அண்ணன் இங்கே பாரு, என் பையன்தான் என்னை கை விட்டுட்டு போயிட்டான். நீயும் என்னை விட்டுட்டு போயிடலான்னு நினைக்கிறியா? நீ இருக்கிற தைரியத்துல தான் நான் இருக்கேன். நீ என்னடானா உனக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி பண்ற. இப்போ எனக்குன்னு இருக்கிறது நீங்க தானே, நீங்க 3 பேரும் தான்.
நாங்கெல்லாம் உனக்கு எந்த உதவி வேணும்னாலும் செய்யறோம்மா, அதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனா நான் உதவி செஞ்சா மட்டும் நீ வாங்கிக்க மாட்ட.
இல்லம்மா, உன் அன்னிக்கும் உன்கிட்ட நான் உதவி கேட்கறது பிடிக்கல. எந்த உரிமையில கேக்குறேன்னு கத்துறாமா.
அவங்க வெளியாளு, நேத்து வந்தவங்க. நீயும் நானும் அப்படியா இருக்கோம்? இங்க பாரு, இனி நீங்க யாரும் இங்க இருக்கக்கூடாது. 3 பேரும் வாங்க, நம்ம வீட்டில் தங்கிக்கலாம். அத்தை, அம்மாக்கு பிடிக்காத அத்தை. இது என்ன நல்ல கதையா இருக்கே. உங்க அம்மாக்கு பிடிக்காதா? ஏன் பிடிக்காது? இவ்வளவு நாள் என் வீட்டில் தானே இருந்தாங்க, இப்போ மட்டும் என்னவா? நாங்கள் எந்த உரிமையில் அத்தை அங்கே வந்து இருக்கிறது? எவ்வளவு நாள் நாங்கள் இருக்க முடியும்? நாளைக்கே தமிழ் மாமா வீட்டுக்கு வந்துட்டா அவளை கூப்பிட்டுன்னு. எதுக்கு அத்தை, வேண்டாம் விடுங்க, நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோம். நீ வாயை மூடு. என்னை வேண்டான்னு சொல்லிட்டு போயாச்சு இல்லை, மறுபடியும் எதுக்கு அவன் அங்கே வரப்போகிறான்? அவன் தான் அவன் பொண்டாட்டி கூட அங்கேயே செட்டில் ஆயிட்டானே. அவனுக்கு அம்மான்ற அக்கறையும் இல்லை, அம்மாவை தனியாக விட்டுட்டு போகிறோமேன்ற எண்ணமும் கிடையாது. அப்போ அவரை அப்படியே விட்டுடலான்றீங்களா அத்தை? இன்னும் என்ன பண்ண முடியும்? என்னை பற்றி நீங்கள் நினச்சே பார்க்கலையே அத்தை. என்னை பற்றி நான் நினைக்காம இருக்குவேனா ஸ்வேதா? என்னால் தானே உன் வாழ்க்கையே பாழாயிடுச்சு. அதை நான் சரி செய்கிறேன் அத்தை. உனக்கு வேறு மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்கிறேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. நான் ஒன்றும் ரோபோ கிடையாது, இதை அழிச்சி உடனே வேறு பேரை எழுதிக்கோன்னு சொல்கிறதுக்கு. என் மனசில் மாமா பதிஞ்சிட்டாரு, இனி என்னால் மாற்ற முடியாது அத்தை. என்ன ஸ்வேதா இப்படி சொல்கிற? ஆமாம் அத்தை, நேரத்துக்கு ஒரு மாதிரியும் காலத்துக்கு ஒரு மாதிரியும் என்னால் மாற்றிக்க முடியாது. என் மனசை என்ன நினச்சிட்டீங்க? அது என்ன புக்கா? ஒரு பேர் எழுதுறது, திருப்பியும் அழிக்கிறது, இன்னொரு பேர் எழுதுறதுன்னு. ஸ்வேதா இப்படி பேசினா எப்படி ஸ்வேதா? அதுக்கு என்ன? ஆமாம் அத்தை, நான் ஓப்பனாக சொல்கிறேன் பாருங்க, என்னால் இனி மாமாவெல்லாம் மறக்க முடியாது.
அவன் ஒரு குழந்தைக்கு அப்பா ஆக போறான் ஸ்வேதா. எல்லா தப்பும் என் மேலதான், என்னை மன்னிச்சிடு. நீங்க ஒன்றும் மன்னிப்பு கேட்க வேண்டியதில்லை அத்தை. அப்போ நீ இப்படி இருந்துட போறியா? எவ்வளோ நாளைக்கு நீ இப்படி இருப்ப? எனக்கு கல்யாணம்லாம் எதுவும் வேண்டாம் அத்தை. நான் மாமா ஞாபகத்தில் அப்படியே இருந்துடுறேன். இது என்ன ஸ்வேதா, இப்படியெல்லாம் பேசாத. என்னால் உன் வாழ்க்கை பாழாயிருச்சுன்னு அந்த குற்ற உணர்வுலேயே நான் எனக்கு என்ன ஆகும்னே தெரியாது, பார்த்துக்கோ. அத்தை, உங்ககிட்ட நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. நான் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் உதவியாக இருப்பேன். உங்கள் கூடவே வந்திருக்கேன். ஆனால் என்னை இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கொன்னு மட்டும் சொல்லாதீங்க. அப்பா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் எடுத்திருக்கிற முடிவு சரிதானே?
சரிதாம்மா, சரியான முடிவு தான் எடுத்திருக்க.
ஐயோ அண்ணன், நீ என்ன, அவ தான் சின்ன பொண்ணு தெரியாமல் பேசுகிறா. நீ என்ன நான் அவளுக்கு ஏற்ற மாதிரி பேசின்னு இருக்க?
இல்லம்மா, அவளும் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றா. இதுக்கு மேல நான் அவளை வற்புறுத்த விரும்பலம்மா. அவ விருப்பப்படியே நடந்துக்கிட்டோம். கடவுள் விட்ட வழி.